நான் தமிழ்நாடு திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் நத்தம் கிராமத்தில் செல்லமுத்து காமாட்சி ஆகியோருக்கு முதல் மகனாக பிறந்தவன். எனது பெயர் கந்தசாமி. இந்துவாக பிறந்த நான் திருச்சி புத்தூர் பிஷப் ஹீபர் கிறித்துவ பள்ளியில் மாணவனாக பயின்று பின்னர் இந்திய விமானப்படையில் சேர்ந்து பின்னர் திருச்சி ஜமால் முகமது முஸ்லிம் கல்லூரியில் கல்வியியல் ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவன். எனக்கு ஜாதி மதம் எதுவும் கிடையாது, நான் பார்ப்பதில்லை. நான் ஒரு முன்னாள் இந்திய விமானப்படை வீரன் மற்றும் விமானப்படையை விட்டு வந்ததும் இந்தியாவிலேயே முதன்முறையாக ஊழல் எதிர்ப்பு அமைதி ஓட்டம் என்ற ஓட்டத்தை நத்தம் கிராமத்திலிருந்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை ஓடி சாதனை படைத்துள்ளோம். அதனால் திருச்சி மாவட்ட முசிறி தொட்டியம் பகுதியில் ஊழல் நடைபெறாமல் இருந்தது. கல்லூரியிலே ஆங்கில துணை பேராசிரியராக பணிபுரிந்தவன். பின்னர் அரசு பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவன். நான் 2010 கடலூர் மாவட்டம் நல்லூர் ஒன்றியம் வண்ணாத்தூர் நடுநிலைப்பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணியில் சேர்ந்தேன். அப்பொழுது வகுப்புக்கு சென்ற பொழுது அனைவரும் அமைதியாக அமர்ந்திருந்தனர். நான் போர்டில் எழுதி போட்டேன், யாரும் எழுதவில்லை. ஏன் என்று கேட்டபொழுது எங்ககிட்ட நோட்டு கிடையாது என்றனர். இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். அடுத்த நாள் ஒரு 10-20 நோட்டு புத்தகங்களை வாங்கி கொண்டு பேனாக்களையும் வாங்கி கொண்டு வகுப்பு சென்றேன். யாரிடமெல்லாம் நோட்டு இல்லை என்று கேட்டேன். அவர்களுக்கு நோட்டை கொடுத்தேன். நோட்டை கொடுத்து எழுதுங்கள் என்றால் பேனா இல்லை என்றார்கள். பேனாவையும் கொடுத்தேன். அப்பொழுது அவர்கள் எழுத ஆரம்பித்தனர். அந்த சமயத்தில் அரசிடமிருந்து சில நோட்டு புத்தகங்கள் வந்தன. அப்படி வந்த நோட்டுகளை SC ST மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியை கொடுத்தார். அதை பார்த்த ஒரு மாணவன், ஏன் அவர்களுக்கு மட்டும் எழுதும் நோட்டுகள் கொடுக்கின்றீர்கள், எனக்கு ஏன் கொடுக்கவில்லை என்று எனது கழுத்தை அன்பாக பிடித்து காதில் கூறினான். நீ இந்த சாதியைச் சேர்ந்தவன், அவர்கள் அந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் என்று என்னால் சொல்ல இயலவில்லை. இந்த செய்தியை அப்பொழுது தமிழக முதல்வராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு எழுதினேன். அவர்கள் தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்திற்கு பரிந்துரைத்தார். தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனமும் தமிழகத்தில் போதிய வசதி இல்லாததால் எழுதும் நோட்டுகளை தர இயலாது என்று எனக்கு பதில் அனுப்பியிருந்தனர். நான் அதை விடவில்லை. மீண்டும் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு எழுதினேன். தாங்கள் எழுதும் நோட்டுகள் கொடுப்பதால் பல மாணவர்கள் பயனடைவார்கள் என்று எழுதியிருந்தேன். அப்பொழுது 2010இலிருந்து தொடர்ந்த அந்த முயற்சி 2012ஆம் ஆண்டு ஒரு உத்தரவை பிறப்பித்தார் செல்வி ஜெயலலிதா. அதாவது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு, அதாவது 1 முதல் 10 வரை, நான் கேட்டது 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை கேட்டிருந்தேன். அவர்கள் 1 முதல் 10 வரை பயிலும் மாணவர்களுக்கு இலவச எழுதும் நோட்டுகள் தரப்படும் என்று உத்தரவிட்டிருந்தார். அதனுடைய காப்பி எனக்கு அனுப்பப்பட்டிருந்தது. உங்களுடைய கோரிக்கை, அதாவது தமிழக முதல்வருக்கு எழுதிய கோரிக்கை ஏற்கப்பட்டது என்று எனக்கு ஒரு காப்பி அனுப்பியிருந்தனர். இவ்வாறு நான் தமிழகத்தில் இன்று பயிலும் லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு ஒரு சோசியல் சேவையாக செய்தேன் என்பதை நினைக்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற பின்பு தற்பொழுது சென்னை, மதுரை உயர்நீதிமன்றங்களிலும் மற்றும் மாவட்ட நீதிமன்றங்களிலும் வழக்கறிஞராக பொது சேவை செய்து வருகிறேன். என்னை பொறுத்தவரை நடிகன் என்றாலே மக்களின் நேரத்தை வீணாக்கி தனது திறமையை வெளிப்படுத்தி பணம் சம்பாதிக்கும் ஒரு யுக்தியை உபயோகிப்பவன் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் 28-12-2023 ஆண்டு வியாழக்கிழமை அன்று நடிகர் விஜய்காந்த் அவர்கள் இறந்துவிட்ட செய்தியை கேட்டேன். அவர் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் அரசியலிலும் கால் பதித்திருந்தார். அதுவும் கலைஞர் கருணாநிதி மற்றும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உச்ச நிலையில் இருந்த சூழலில் அவர் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றிருந்தார். திரைப்படங்களில் மட்டுமே நாட்டிற்கு உகந்த நல்ல திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன என்று நமக்கு தெரியும். கவிஞர் வாலி சொல்லுவார், ஒரு பாடலை எழுதும்போது நான் அளவோடு ரசிப்பவன், என்ற வரியோடு நிறுத்திவிட்டு அடுத்த வரி தெரியாமல் விழித்து கொண்டிருந்த பொழுது கலைஞர் சொன்னாராம், எதையும் அளவின்றி கொடுப்பவன் என்று. எம்ஜிஆரை கொடைவள்ளல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எம்ஜிஆரை கொடைவள்ளல் என்று தமிழக மக்கள் அனைவரும் அறிவர். அடுத்து ஒரு கொடைவள்ளல் இருக்கிறார் என்றால் அவர் நடிகர் விஜயகாந்த் மட்டுமே. நடிகர் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படங்களில் பயன்படுத்தப்படும் வசனங்களை தனது உண்மையான வாழ்விலும் பயன்படுத்தியிருக்கிறார் என்பதை அறியும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கிறது. நடிகர் விஜயகாந்துக்கு என்னை போன்று சாதி மதம் வேறுபாடு கிடையாது. கடவுள் நம்பிக்கையும் மிக குறைவு. அவர் சொல்கிறார், நாம் என்ன தமிழகத்தையா கேட்கப் போகிறோம் அல்லது ஆந்திராவை கேட்கப் போகிறோமா? கடவுளிடமிருந்து வீட்டிலுள்ள அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நன்றாக உழைத்து சம்பாதிக்க வேண்டும், அதை பயன்படுத்த வேண்டும் என்று தானே வேண்டப் போகிறோம். ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதே நமது நோக்கமாக இருக்க வேண்டும் என்று உதவி இருக்கிறார். அதனால்தான் அத்தனை லட்சம் கோடி மக்களெல்லாம் அவரது மறைவிற்கு வந்து செல்லுகின்றனர் என்பதை பார்க்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கிறது. தான் உண்ணும் உணவையே திரைத்துறையில் பணிபுரியும் அனைவரும் உண்ண வேண்டும் என்று உணவளித்திருக்கிறார். அவரது மறைவிற்கு வரும் ஒவ்வொரு நடிகரும் அவரது மனிதநேயத்தை பாராட்டி கொண்டிருக்கும் போது நமக்கு பெருமையாக இருக்கிறது. ஒரு நடிகன் நடிகனாக இல்லாமல் மனிதனாக வாழ்ந்திருக்கிறான் என்பதை நினைக்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. வாழ்க அவரது புகழ், வாழ்க அவரது மனிதநேயம். அவரது குடும்பத்தாருக்கும் அவரது உறவினர்களுக்கும் அவரது ரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நடிகராக இருந்து மனிதநேயத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்.